யாருக்கெல்லாம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கையோ ஸ்ரத்தையோ மரியாதையோ இருக்கின்றதோ அவர்கள் எல்லோருக்கும் சொல்லுகின்றேன், கைலாயத்தில் வந்து என்னோடு கைலாய சங்கம் நித்யானந்த சங்கத்தோடு வாழ இயலவில்லை வேறு வேறு காரணங்களினால் என்று நினைப்பவர்கள் எல்லோரும் கவலையே படாதீர்கள். திருவண்ணாமலைக்கு சென்று 3 யோசனை தூரத்திற்குள்ளாக, 3 யோசனை சுற்றளவு அதற்குள்ளாக வாழுங்கள். பரமசிவ பரம்பொருள் அங்கு பிரத்யக்ஷமாக இருந்து அத்துணை நன்மையும் உங்களுக்கு செய்து விடுவார். எந்தெந்த விதத்திலெல்லாம் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டுமோ அத்துணையையும் கொண்டு வந்து உங்களுக்கு பரமாத்வைத நிலையை அளித்து விடுவார். அது ஜீவன் முக்த புரிங்கய்யா. பெருமான் கேட்ட வரமெல்லாம் கொடுக்கவும் எதுவும் கேளாத ஜீவன் முக்த நிலை கொடுக்கவும் பரமாத்வைதத்தை எல்லோருக்கும் அளிக்க பிரத்யக்ஷமாக விளங்குகின்ற கஷேத்திரம் திருவண்ணாமலை. என் வாழ்க்கையில் நடந்த எல்லா நன்மைக்கும் காரணம் அப்படின்னு நான் திரும்பி பார்த்தேன்னா ஒரே ஒரு காரணம் தான் நான் சொல்லணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது திருவண்ணாமலைன்ற வார்த்தையை தான் நான் சொல்லுவேன். அருணாச்சலம் அப்படிங்கிறது தான் ஒரே காரணம். ஏன்னா என் வாழ்க்கையில் நடந்த எல்லா நன்மைகளையும் எனக்கு அளித்த எல்லா குருமார்களும் ஞான பரம்பரையும் தானாகவே சரியான நேரத்திற்கு திருவண்ணாமலைக்கு வந்து எனக்கு அளித்தார்கள். சில நேரத்துல ஏதோ ஒரு ஊர்ல இருந்து, ஏதோ ஒரு வடதேசத்திலிருந்து, இல்லை ஏதோ ஒரு பக்கத்திலிருந்து வந்து எனக்கு தேவையான அந்த தீட்சைகளை கொடுத்து அனுபூதியை கொடுத்து என்னை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்று விட்டு மறுநாள் போய் அவங்கள தேடினா இருக்க மாட்டாங்க, காணாம போயிருப்பாங்க, எங்க போனாங்கன்னு தெரியாது. சில நேரத்தில் கண் முன்னாக தோன்றி, இது உண்மையிலேயே நடந்த ஒரு நிகழ்வு. கௌதம மகர்ஷி கண் முன்னால் தோன்றி அருளாசிகளை தந்துவிட்டு கண் முன்னாலேயே மறைந்தார்.
சத்தியம் சொல்லுகின்றேன், பொய் புகழேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களை எந்த விதத்திலும் பொய் சொல்லி ஏமாற்ற வேண்டிய எந்த அவசியமும் எனக்கில்லை. உங்கள் பணம் எனக்கு தேவையில்லை, உங்கள் ஓட்டு எனக்கு தேவையில்லை. ஒருவேளை எனக்கு உங்க ஓட்டு வேணான்னா கூட யாராவது ஒரு கட்சிக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஐடியாலஜிக்கோ நான் உங்களை இன்ஸ்பயர் பண்ணி அந்த கட்சிக்கு ஓட்டு வாங்கி கொடுக்கணுன்ற கட்டாயமும் எனக்கில்லை. இல்ல ஒரு ideology, left wing, right wing, middle wing, ஏதோ ஒரு ஐடியாலஜியை ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயமும் எனக்கு இல்லை, தேவையும் இல்லை, எதுவுமே எனக்கு தேவையில்லை. நீங்க என்னை பயமுறுத்தவும் முடியாது, நீங்க எனக்கு எதுவும் கொடுக்கவும் முடியாது, என்னை பயமுறுத்தவும் முடியாது. நான் பேசுறதுக்கான ஒரே காரணம் பரம சத்தியத்தை உள்ளது உள்ளபடி உலகத்திற்கு சொல்லிவிட வேண்டும்ங்கிறதுக்காக தான். அதனாலதான் சொல்றேன் கேளுங்க. நான் இப்பொழுது சொல்லுவது எல்லாமே பரம சத்தியம். ஓ, கௌதம மகரிஷி நேரடியா வந்தார், தரிசனம் கொடுத்து விட்டு மறைந்தார்னு நான் சொன்னேன்னா 4 பேர் ட்ரோல் பண்ணுவாங்களா? கவலையே கிடையாது. என்னை இதுக்கு மேல என்னையா ட்ரோல் பண்ண முடியும்? எந்த கேலி கிண்டல் எதுக்கும் பயப்படவும் மாட்டேன், மயங்கவும் மாட்டேன். ஆசை அச்சம் இரண்டுமே இல்லாத, இரண்டாலும் கட்டுப்படுத்த முடியாத பரம சத்தியத்தை உள்ளது உள்ளபடி சொல்வதற்காகவே பேசுகின்றேன். பூத பரம்பரை பொலியவே பெருமான் புனிதவாய் மலர வைக்கின்றார். வேதநெறி தழைத்தோங்க மிகுசைவத் துறை விளங்க பூத பரம்பரை பொலிய பரமசத்தியங்கள் விளங்க பெருமான் திருவாய் மலர்ந்து பேச வைக்கின்றார். எந்த ஆசையாலும் அச்சத்தாலும் கட்டுப்படுத்த முடியாதவன். சத்தியத்தை அப்படியே சொல்றேன், கேட்டுக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் ஜீவன் முக்தியும் பரமாத்வைதமும் ரொம்ப ஒரு சீரியஸான தேவை. அதாவது உங்களுடைய ஞான தேடுதல் ரொம்ப ஒரு சீரியஸான விஷயம். நீங்க அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறீங்க. உண்மையிலேயே இந்த ஜென்மத்துக்குள்ள அடைஞ்சிடணும்னு நினைக்கிறீங்க, இந்த பிறவியில மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜீவன் முக்தியும் பரமாத்வைதமும் உங்க வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நினைச்சீங்கன்னா கவலையே விடாதீங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு திருவண்ணாமலைக்கு மூவ் பண்ணிடுங்க. சென்று திருவண்ணாமலையின் 3 யோசனை தூரத்திற்குள் வாழுங்கள். அது பெருமானுடைய பிரீதிங் ஸ்பேஸ், அவருடைய எனர்ஜி ஃபீல்ட், அவருடைய சக்தி மண்டலம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.